இப்போ வந்து எனக்கு என்ன பர்டிகுலராக நான் பார்க்குறேன்னா, ஆஸ் பெர் ரூல் படி ஏ சர்டிஃபிகேட்டோட ஒரு படம் வந்து தேட்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா, குறிப்பாக மால்ஸ்லாம் போனீங்கன்னா, கம்பல்சரி நீங்கள் பதினெட்டு வயசு பூர்த்தியானவர்னு தெரிஞ்சாதான் அந்த படம் பார்க்க விடணும். ரூல் அது. எந்த அளவுங்க தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. சிட்டியில் மால்ஸில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் மற்ற தேட்டர்ஸ்லாம் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. முன்னாடி எப்படின்னு யோசிங்க. முன்னாடி ஒருத்தர் வந்து டிக்கெட் வாங்க நேரடியாக போகணும். ஏ சர்டிஃபிகேட் உள்ளிட்டு படம் பார்க்க போனால் இப்படி பார்ப்பான், உயரமாக பார்ப்பான், தம்பி இது ஏ சர்டிஃபிகேட் படம், உனக்கு டிக்கெட் இல்லைப்பா, போப்பா, போய் உங்கள் அப்பா அம்மாட்ட போய் வேறு படம் பார்ப்பா, இப்போ அந்த இந்த தேட்டரில் வேறு படம் ஓடுதுப்பா, அதை போய் பார்ப்பா அப்படின்னு தான் முன்னாடிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி டிக்கெட் யாருன்னா போய் நேரடியாக வாங்குறாங்களா?
ஆன்லைன் புக்கிங் தான்.
எல்லாம் ஆன்லைன் புக்கிங் தான். ஆன்லைன் புக்கிங்கில் வயசாக போடுறீங்க. இப்போ நீங்கள் ரயில்வே டிக்கெட்டுக்கு புக் பண்ணீங்கன்னா ஆதார் கார்டு அணிஞ்சு வயசு போடுறீங்க. நீங்கள் ஆன்லைன் புக் போடுறப்ப வி கே வெங்கடேசன் வயசு நாற்பத்தஞ்சுனா போடுறீங்க. வி கே வெங்கடேசன் மட்டும் தானே போடுறீங்க, ஒரு சேஞ்ச் தானே அது. நீங்கள் ஏஸ் அது வந்து நீங்கள் எயிட்டீன் ப்ளஸ் வாங்குறியா, சிக்ஸ்டீன் ப்ளஸ் வாங்குறியா, செவன் ப்ளஸ் வாங்குறியா, எதுவுமே கிடையாதுல்ல. அது வயதுக்கு அங்கே தெரியவே தெரியாதுல்ல. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் பார்த்து ஆஹா இது இது படம் ஏ சர்டிஃபிகேட் படம் நீங்கள் போக முடியாதுன்னு சொன்னாதான் இது சாத்தியம். அது வந்து இங்கே செயல்படுத்துகிறாங்களான்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி.